பருப்பும் தெரினும்ருப்பும்வைும் கலந்தனக்கு நான் தருவேன் கோலம் துங்க கரிமுகத்து நீ சங்க தமிழ் மூன்றும் தா அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்தியுமின் ஆத்மா வணக்கங்கள் இந்த பதிவு மிக சிறப்பான பதிவு வருகின்ற ஆங்கில புத்தாண்டு சிறப்பான பலன்களை துல்லியமான பலன்களாக காணவிருக்கிறோம் அனைவருக்கும் உலம் கணிந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த இருபத்தி ஆறாம் வருடம் எப்படி எல்லாருக்கும் ஒரு வந்து ஒரு ஆர்வம் அப்படின்னு வந்து பண்ணலாம் ஏன்னா சென்ற ஆண்டில் நிறைய வந்து ஒரு ஃப்ளெக்சிபிள் இல்லாமல் கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் கடந்து வந்திருக்கும் பெரும்பாலுமே அதில் வந்து எப்படின்னா ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் கொஞ்சம் கஷ்டம் ஒரு இருபத்தஞ்சி பேர் வந்து கொஞ்சம் பாசிபிளாக வந்திருப்பாங்கன்னு சொல்லலாம் இந்த வருடம் எப்படிமா இருக்கும் ஏன்னா இதனுடைய கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா ஒன்று வரும் ரெண்டாயிரத்தி மொத்த கூட்டுத்தொகை வந்து நம்மளுக்கு மூன்று என்ற குருடைய ஆதியத்தில் வரும் அதே போல் தமிழ் வருடமும் வந்து நாற்பதாவது வருடமான பராபவ வருடம் நம்மளுக்கு வந்து சித்திரை மாதம் ஆரம்பிச்சிடும் சொல்லலாம் இந்த வருடங்கள்

சூழல்கள்லாம் ஏற்படுறது ஏற்கனவே பார்த்தீங்களா ட்ரம்ப் வந்து என்ன போடு போடுறாருன்னு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குருவானவர் இப்போ காற்று ராசியில் இருக்கிறவர் பிரளய ராசியில் வருவார் ஏற்கனவே வந்து நமக்கு சனி வந்து பிரளய ராசியில் அமர்ந்திருக்கிறார் இங்கே சனியும் குருவும் வர வந்து பார்த்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லலாம் அப்போ எப்படி இருக்கும் இன்னும் வந்து புகழ்பற்ற செலிபிரிட்டிஸு அரசியல் தலைவர்கள் அது மட்டும் இல்லாமல் ஒரு சினிமா துறையை சார்ந்தவர்கள் கலைத்துறையை சார்ந்தவர்கள் அப்படின்றவங்களுக்குலாம் நல்லா வந்து ஒரு ஆரோக்கியம் அதே போல் அவங்க வந்து ஒரு பாதுகாப்பாக சேஃப்டியாக இருக்கணும் எப்படியாவது அவங்களுக்குடைய ஒரு உயிருக்கு பாதுகாப்புக்கு ஒரு பிரச்சனை ஒரு இக்கட்டான சூழல் இதெல்லாம் வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் விலைவாசி நாளுக்கு நாள் உயருது அம்மா தந்தம் விலை குறையுமாமா இதுதான் வந்து எல்லோருடையும் எதிர்பார்ப்பா இருக்கு தந்தம் இனிமே விலையெல்லாம் குறையணும்னு நம்ம எதிர்பார்க்க வேணாம் இருக்கிற சூழலை வந்து இன்னும் வந்து நம்ம சிறப்பாக கடந்துடணும் விவசாயம் நல்லா செழிக்கும் அதே போல கால்நடைகள்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் செழிப்பு பெறும் புது புது மருந்துகள் கண்டுபிடித்தாலும் புது புது வியாதிகள்லாம் பெருகும் அப்படின்னு வந்து சொல்லலாம் தொழிலாளர்கள் தொழிலாளர்களுக்கு வந்து ரொம்ப நசுக்கப்படுவார்கள் தொழிலாளர்கள் தொழில்துறை சார்ந்த ஒரு பிரச்சனை முதலாளித்துவம் தொழிலாளர்களுக்கும் ஒரு போர்க்குடி தூக்கிறது ஆன்மீகம் அரசியல்வாதிகளுக்கு இடையே ஒரு வாரு வாக்குவாதம் காரசார வாக்குவாதங்கள்லாம் நடைபெறுவது வெயில் காலத்தில் மழை பெய்யிறதும் அதே போல மழை காலத்தில் வெயில் அடிக்கிறதும் இந்த மாதிரி வந்து இந்த பஞ்சபூதங்களுடைய இயக்கமே மாறி மாறி இருக்கும் ராகுவுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய காலத்தில் யாரை நம்புறதே யாரை வந்து நம்ம நம்பாமல் இருக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டமாயிடும் அதுக்கப்புறம் வந்து டிசம்பர் எண்டில் வேற உங்களுக்கு வந்து ராகுக்கு இது பயிற்சி ஆகும் அப்போ எப்படி இருக்கும் இதுக்கு மேலே இருக்கும் பெண் குழந்தைகளுடைய பாதுகாப்பு கவனமாக இருக்கணும் விருச்சக ராசி விருச்சக அகனத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் விருச்சகம் இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படிமா இருக்குது அப்படின்னும் போது ரொம்ப அருமையான பலன்கள் விரக்தியின் விளிம்பில் இருந்தவர்கள் அவர்கள் ரொம்ப மனசோர்வு நிறைய வந்து ஒரு நாட்டை காக்கும் பணியில இருந்து வீட்டை காக்கும் பணியில இருந்து விருச்சகத்தை வந்து எப்பவுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச ராசின்னு சொல்லலாம் ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு வீட்டில் இருக்கவங்களோட மட்டும் இல்லாமல் அவங்க சுற்றி இருப்பவர்கள் மீது அந்த மாதிரி பாசம் கூட்டக்கூடியவர்கள் ஏன்னா இவங்க சொல்லுவாங்க இவங்களுடைய நம்பிக்கையை மட்டும் நம்ம பெற்றுட்டா போதும் இவங்க கொடுக்கற அந்த ஒரு பாதுகாப்பு வேற யாருமே கொடுக்க முடியாது மூன்று படைத்தளபதியோடைய அந்த ஒரு பாசத்தை நம்மளுக்கு கொடுப்பாங்க எங்களுடைய நம்பிக்கையை பெற்றா போதும் கப்பற்படை தரப்படை ஆகாப்படை மாதிரி நமக்கு அந்த ஒரு ஃபோர்ஸ் கொடுத்துருவாங்க பாதுகாப்பு நிறைய கஷ்டம் விருச்சகம் பட்ட கஷ்டத்துக்கு அளவே இல்லை அர்த்தாஷ்டமா ராகு எவ்வளவு கஷ்டப்படுத்திருக்குன்னு பாருங்க அப்ப நாலு மூலையில் ஒரு செக்கு மாதிரி அவங்களை அங்கேயும் இங்கேயும் நகர விடாம அவங்கள வந்து எதையும் செயல்பட விடாம அவங்களுடைய தன்னம்பிக்கையே வந்து ஒரு ஷேக் பண்ணிடுச்சுங்களாம் அவ்வளோ வந்து ஒரு உறுதியானவர்கள் நம்மளுக்கு நடக்கறதெல்லாம் நல்லதாக தான் நடக்குதா நம்ம வந்து பயணி ஜெயிச்சிருவோமா இந்த தொழில இருப்போமா இல்லை விட்டுடுவோமா அப்படின்னு கேது வந்து அவங்க வந்து படுத்திய பாடு அவங்க எந்த ஒரு செயலை செய்தாலுமே அது ஒரு பிளான் வந்து ஒழுங்காக நடக்காது உறவுகளில் பிரச்சனை கூட பிறந்தவங்களே அவங்கள வந்து முதுகில் குத்துறது அதே போல் எல்லா ஒரு விஷயங்கள்லையுமே வந்து ஒரு தடை தாமதம் கஷ்டங்கள் தொழில் செய்யறதுல மட்டும் இல்லாமல் எல்லாத்துலேயுமே ஒரு வீடுபதி எந்த ஒரு வேலைக்கு போனாலும் ஒரு முழுமையாக இல்லாமல் ஒரு வலி வேதனைகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சகத்துக்கு டேக் ஆஃப் ஆக போகுது ஜூன் செகண்ட்லேருந்து ஒன்பது என்ற இடத்துக்கு குரு வந்து அமர்ந்த பாக்கிய குருவாகி உங்களுடைய ராசியை வந்து அப்படியே பார்த்து ததாஸ்து அப்படின்னு வந்து ஒரு ஒளியை பாய்ச்ச போகுறாரு அப்படி ஒரு தேஜஸ் வந்து விருச்சகத்துக்கு இருக்கும் கனவா நனவா அப்படின்ற கேக்குற மாதிரி உங்களுக்கு சிந்தனை தெரிவோடு உங்களை வந்து பயணிக்க வைப்பாரு இது வரைக்கும் நீங்க பண்ண தப்பு ஒரு தேவையில்லாத ஒரு செயல்கள் என்ன தப்பு பண்ண நமக்கு எங்கே எங்க ஆச்சு நம்ம எல்லாம் தானே பயணிச்சோம் நம்ம நல்லது செய்ய போனா நம்ம வந்து எல்லாமே தப்பாச்சுன்னு கணவன் மனைவிக்குரிய நிறைய கருத்து வேறுபாடு மனைவி சொல்லிடும் இஷ்டம் இருந்தால் இரு இல்லைன்னா இரு நான் என் வழியை பாத்துக்கிறேன் நான் உங்க கூட இருக்கிறதுனால நான் வாழ்ந்துள்ள அப்படி வந்து நிறைய வந்து சொல்லி நான் என் மனைவியுடைய ஒரு பாதுகாப்புக்கு தானே நினைக்கிறேன் அவன் நல்லா இருக்கணும் தான் நினைக்கிறேன் அப்படின்னா கூட அவனை புரிஞ்சுக்காம நான் அவள் கெட்டது செய்யறேன்னு சொல்லிட்டு மனம் கலங்கிய அந்த விரிச்சகர் ராசி பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் அந்த கணவன் மனைவியுடைய அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இருந்தவங்களுக்கு எல்லாம் அந்த நிலை இப்பொழுது நேரம் எப்பவுமே அவன் குடும்பத்தில் நிம்மதி இருந்தா தொழில் செய்யற இடத்துல போய் பண்ண முடியும் அங்கேயும் வந்து ஒரு பிரச்சனையை கண்டு கொண்டிருந்த விருச்சகத்துக்கு குழந்தைகள் அதுக்கு மேல சொல் பேச்சே கேட்க மாட்டுது என் பிள்ளையனை எப்படி எப்படியோ ஆகட்டும் நினைக்கிறேன் அம்பானி ஆகணும் அதானியாவை நினைக்கிறேன் அவன் ஒன்னுமே ஆக மாட்டான் போட்டு இருக்குது ஒரு எல்கேஜி கூட அடர்ந்து வர மாட்டான் போட்டிருக்கான் அந்த அளவுக்கு இருக்கான் இருந்து என் சொல்பேச்சை கேட்கலேயே மனவேதனையாக இருக்குது அப்படின்னு குமுரி குண்டு விருச்சகத்திற்கு எல்லாமே கடன் விஷயத்துலேருந்து உறவுகள் விஷயத்துல இருந்து ஆரோக்கியத்துலேருந்து ஆரோக்கியம் பண்ணுச்சுன்னா ஒரு இருந்து ஒரு வந்து ஒரு ஜாயின்ஸ் பெயினில் இருந்து ஒரு பேக் பெயினில் இருந்து ஒரு ஏண்டி சம்மந்தமான பிரச்சனையிலிருந்து எதிர்பார்க்காத ஒரு சின்ன விஷயம் கூட நிறைய ஹாஸ்பிட்டலில் சார் வச்சதுலேருந்து இல்லை குடும்ப உறவுகளுக்கு ஒரு மருத்துவ வைத்தியம் பார்த்ததுலேருந்து இப்படின்னு அல்லல்பட்ட விருச்சகத்துக்கு இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் ரொம்ப அருமையாக இருக்குது நல்ல ஒரு தொழில் மாற்றம் ஊர் மாற்றம் உத்தியோக மாற்றம் இடமாற்றம் இதையெல்லாமே ரொம்ப சிறப்பாக கொடுக்க போகிறாரு நல்ல ஒரு பதவி உயர்வு பணம் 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 கேட்குறீங்களே அந்த பொருளாதார வருவாய் இப்போ வந்து ரொம்ப சிறப்பாகிடும் இது வரைக்கும் வந்து பிள்ளைலாம் என் பேச்சை கேட்டேன்னா வந்து அப்பா உன் அருமனுக்கு இப்போ தான் பார்த்து தெரிஞ்சதுன்னு எங்கள் அப்பா அவர் நீங்கள் ஏன் பிள்ளை அவர் அப்படின்னு வந்து புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ரொம்ப அருமையான காலம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அதற்கான வைத்தியங்கள்லாம் செஞ்சிங்கன்னா இப்போ கிடைக்கிறது இப்போ பிறக்கக்கூடிய புள்ள ஒரு ரெண்டாவது பிள்ளைனா ஒரு பத்து வருஷம் கழிஞ்சு பிடிக்கும் அப்படியே உங்க மூணாம் தலைமுறையில் இருந்த அவங்க தாத்தா கொழு தாத்தா எல்லாம் வந்து பிறக்கக்கூடிய வாய்ப்பு முன்னோர்களின் ஆசைகள் கிடைப்பது வீடு வண்டி வாகன யோகங்கள் அமைவது பெண்களுக்கு வந்து காதல்லாம் வந்து ஒன்றிணைவது ரொம்ப காதல்ல வந்து அந்த ரொம்ப பிடிச்சவங்களே கட்டுவீங்க அவங்க வந்து உங்களுக்கு வந்து ப்ரப்போசல் சொல்லுவாங்களான்னு எதிர்பார்ப்பீங்க அவங்களே வந்து பூக்கத்தை எடுத்து மீட்டிடுவாங்க பிப்ரவரி போர்டீன் அவங்களுக்கு அவ்வளோதான் அப்படியே ஒரு மஜாய் தான் அப்படின்னு வந்து ரொம்ப அருமையா இருக்கக்கூடிய அற்புதமான காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம் விருச்சகம் இப்பொழுது எல்லா விதமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயர விஷயங்களையும் கடந்து கடன் நீங்க ஆரோக்கியம் சிறப்பாக தொழில் இருக்கும் உத்தியோக மேன்மை நல்ல ஒரு அச்சீவ் பண்ணுவீங்க வாழ்நாள் சாதனை இருக்குது பெண்களுக்கு கேட்கவே வேணாம் புகுந்த வீடு பிறந்த வீட்டில் செல்வாக்கு கூடுவது உங்களுக்கான சொத்துக்கள் வருவது உங்களுடைய தனித்திறமை வெளிப்படுவது பிள்ளைகளுக்கு புருஷ வைக்கணுனாக போய் கோயில் கோயிலாக போய் கும்பிட்டீங்க இல்லையா உங்கள் வெல்வீஸ்வரக்காக கும்பிட்டீங்க இல்லையா அந்த அருமெல்லாம் உங்களுக்கு தெரியறது உங்களை வந்து மேம்படுத்திக் கொள்வது இதெல்லாம் சிறப்பாக நடந்து அனைத்து விதமான திருமணம் தொழில் வேலைவாய்ப்பு வண்டி யோகம் பிரச்சனைகள் தீர்வது வம்பு வழக்கிலிருந்து வெளியில வருவது நல்ல பொருளாதார மேன்மை கையில ரெண்டு ரூபா நிற்பது நல்ல உடல் புலிவு தேக புலிவு சொல்லக்கூடிய அருமையான விருச்சகம் இந்த வருடம் நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஓம் கௌரி புத்திரிய நமக இந்த மந்திரத்தை கேட்ட மாத்திரத்திலேயே கமன் செய்பவர்களுக்கு உங்கள் வாழ்வில் இந்த நிமிடத்திலிருந்தே ஏற்றங்கள் மாற்றங்களும் அதிரடியாய் காணும் அப்படின்னு வந்து நீங்க இந்த வருடம் முழுதும் வழிபடக்கூடிய அம்பாள் யாருன்னு கேட்டீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஆதி காமாட்சி அம்பாலை வழிபடும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தருவாங்க அப்படி இல்லை உங்கள் இல்லங்களை அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு அமர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை காணலாம் நீங்கள் இந்த காலகட்டம் லலிதா சாஸ்திரநாமம் அதே போல லக்ஷ்மி சாஸ்திரநாமம் கேட்பது லலிதா சப்த நாமாவளி ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக இதெல்லாம் படிக்கணும்னா கூட இதை சொல்ல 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 உங்கள் வாழ்க்கையில் நல்ல திருமணமும் குழந்தை பாக்கியமும் செல்வ செழிப்பும் உங்களுக்கான அனைத்து விதமான ஆழ்மன எண்ணங்களும் விருப்பங்களும் நிறைவேறும் எப்பொழுதும் வந்து நீங்க செவ்வாய்க்கிழமைகளில் சாம்பார் சாதம் லிம்ச்சங்காய் ஊர்க்கா ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணியோட பதினோருவா சில்லறை சிலரை பணத்தோட வந்து அன்னதானம் செய்யுங்க அப்படி இல்லை ஒரு கிலோ பச்சரிசி உங்களுக்கு வந்து கல்லுப்பு மிளகு சீரகம் வெள்ளம் கொடுக்கக்கூடிய விருச்சகம் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் காணும் பெண்கள்ல இருந்து குழந்தைகள்ல இருந்து ஒரு வயசு குழந்தைல இருந்து தொண்ணூறு வயசு குழந்தை வரைக்கும் ஜூன் ரெண்டுக்கு அப்புறம் குரு ஒன்பதற்கு வந்தவுடன் ஏன்னா எட்டுல இருந்து அவர் படுத்திய பாடுகள் உங்க வார்த்தைக்கு மதிப்பு இல்லாதது சொல்வாக்கு செல்வாக்கு இல்லாதெல்லாம் அகத்தியாய் களமிறங்கி உங்க குடும்ப ஒற்றுமை சந்தோஷம் மகிழ்வு உங்கள் சொல்லுக்கு ஒரு மதிப்பு எல்லாம் ஏற்படும் நீங்க சொன்னாலே நடக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க எதை நினைக்கிறீங்களோ நினைச்ச மாத்திலே கண்ணு முன்னாடி நடக்கும் நீங்க சொன்னாலே எல்லாமே கண்ணு முன்னாடி நடக்கும் சொல்லுவாங்க இல்லையா நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற இந்த நாட்டு மக்கள் ஏழைகளின் வாழ்வு முன்னேறன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டே இருக்குது அந்த மாதிரி அரசியல் அரசாங்கத்தில் எல்லாம் இருக்கிறீங்கன்னா அந்த அளவுக்கு நீங்க ஒரு தன்னலம் இல்லாத வந்து ஒரு தொண்டு ஆற்று போடும்பொழுது மக்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிக சிறப்பான ஏற்றங்களை மாற்றணும் காணும் அரசியல்வாதிகளுக்கு எப்ப வந்து நம்ம எதையும் எதிர்பார்க்காம செய்யும் பொழுது பிரபஞ்சம் நமக்கான நல்ல வாய்ப்புகளையும் நல்ல வந்து ஒரு சூழலையும் வாரி வாரி வழங்கும் அப்படின்னு சொன்னால் பிறருடைய துன்பங்களையும் துயரங்களையும் போக்கக்கூடிய விருச்சகம் இப்பொழுது நல்ல ஒரு ஆழ்மன எண்ணங்கள் விருப்பங்கள் நிறைவேறி வெற்றி கடலில் நீந்தோம் அப்படின்னு சொல்லலாம் விருச்சக ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்